ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சமையலுக்காக ஒரு கட்டு பொன்னாங்கண்ணி கீரை வாங்கிட்டு வந்திருந்தோம். இந்த கீரையை மட்டும் ஆஞ்சி கூட்டுக்காக எடுத்து வச்சுட்டேன். கீரை பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக தலை தலைன்னு பச்சை பசேர்னு இருந்தது. இந்த பொன்னாங்கண்ணி வந்து சிகப்பு பொன்னாங்கண்ணி, கண்ணுக்கு உடம்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. கீரையை மட்டும் ஆஞ்சி எடுத்து வச்சாச்சு. தண்டை வந்து ஏன் நம்ம தூக்கி போடணும், வீட்டில் நட்டு வைக்கலான்னு தோணுச்சு. ஏற்கனவே நான் வந்து நட்டு வச்சு கீரையெல்லாம் பறிச்சிருக்கேன். ஸோ அதனால் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது நம்ம நட்டு வைக்க போகிறோம். நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லா கீரைகளுமே இந்த மாதிரி நட்டு வச்சா வளராது. சில கீரைகள் மட்டும்தான் நட்டு வச்சா வளரும். புளிச்ச கீரையெல்லாம் வேரோடு நம்ம வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா அது நட்டு வச்சோம்னா வரும். ஏன்னா நான் சின்ன வயசில் அந்த மாதிரி ஊன வச்சு நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி வேறு ஏதாவது கீரைகளோட தண்டுகளை நம்ம முளைக்க வச்சு வளரும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நிறைய பேர் தெரியாதவங்க தெரிஞ்சுக்குவாங்க. இப்போ நம்ம தண்டை நட்டு வச்சிடலாம். இந்த க்ரோ பேக் வந்து வேளாண் தோட்டக்கலையிலேருந்து வாங்கினது தாங்க. நான் இதில் வந்து ஏற்கனவே வேறு ஒரு செடி போட்டிருந்தேன். அது காப்பு முடிஞ்சிருச்சு. அதனால் அப்பப்போ பார்த்தீங்கன்னா அந்த அரிசி களையிற தண்ணியெல்லாம் ஊற்றி ஊற்றி வைப்பேன். இப்போ வந்து இந்த தண்டை வந்து மேலாப்பில் இருக்கிற மண்ணெல்லாம் நல்லா ஒரு முறை கிளறி விட்டுட்டு நல்லா ஒரு ஓட்டை போட்டு மூணுலேருந்து நாலு தண்டுக்கிட்டே எடுத்து இந்த மாதிரி அந்த ஓட்டை போட்டு அதுலேருந்து நல்லா வச்சு அமுத்தி சுற்றிலும் வந்து மண்ணை வச்சு நல்லா அமுத்தி விட்டுறணும். ஏன்னா கொஞ்சம் மேலாப்பில் இருந்துச்சுன்னா கூட அது செடி காஞ்சிரும். அதனால் நல்லா ஆழமாகவே போட்டு சுற்றிலும் மண்ணை வச்சு நல்லா அணைச்சி விடணும். இதுக்கு வந்து நிறைய பராமரிப்பெல்லாம் தேவைப்படாதுங்க. டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம தண்ணி தெளித்து விட்டோம்னா போதும். உரம்லாம் எதுவுமே இது தேவையில்லை. தண்டுலேருந்து நல்லா கீரை வளர ஆரம்பிச்சிருங்க. கீரை வளர ஆரம்பித்ததுக்கப்புறமா அதுலேருந்தே நம்ம கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணிவிட்டு, ஏன்னா அதோட வேர் அதிலே இருந்ததுன்னா திரும்ப திரும்ப நம்ம கட் பண்ண கட் பண்ண அது முளை விட்டு முளை விட்டு நல்லா கீரை நிறைய வளரும் நமக்கு. மார்னிங்கே டிஃபன் செஞ்சு லஞ்செல்லாம் செஞ்சு முடித்து எல்லாரையும் அனுப்பி விட்டுருச்சு. நான் கீரையை ஆஞ்சிட்டு தண்டை மட்டும் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ கொஞ்சம் ஃப்ரீ டைமில் நம்ம இந்த மாதிரி gardening லாம் பண்ணலாம் அப்படின்ட்டு. அதனால தான் சரி பார்த்துட்டு கொஞ்சம் நம்ம ரிலாக்ஸாக இருக்கப்போ இந்த மாதிரி செய்கிறப்போ நமக்குமே கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். இந்த மாதிரி ரிலாக்ஸ் டைமில் தான் செடிகளுக்கு தண்ணி ஊற்றுறது, அப்புறம் செடிகளில் ஏதாவது காஞ்சிருக்கு அப்படின்னா அந்த கட் பண்ணி விடுறது, அதெல்லாம் இந்த டைமில் தான் செய்கிறது. இதில் ப பார்த்திங்கன்னா சில தண்டு வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. சில தண்டு வந்து கொஞ்சம் உடஞ்சி சரியில்லாத மாதிரி இருந்தது. அதெல்லாம் விட்டுட்டு நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்க தண்டை மட்டும் இன்றைக்கி நம்ம எடுத்து ஊன வச்சுருக்கோம். இது ஃப்ரெஷ்ஷான கீரை அப்படிங்கிறதுனால எல்லா தண்டுமே மோஸ்ட்லி ஊனிட்டேன். சில கொஞ்சம் தண்டுங்கள் மட்டும்தான் ஒரு மாதிரி சொங்கி போன மாதிரி ஸ்ட்ரென்த் இல்லாத மாதிரி இருந்தது. அதை மட்டும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீந்து போன தண்டெல்லாம் ஆல்ரெடி காப்பு முடிஞ்சு வெறுமனே மண் மட்டும் இருக்கு பாருங்கள், அந்த பக்கெட்டில் வந்து கொட்டி வச்சுட்டேன். இது மட்டும் இல்லைங்க, kitchen இல் நம்ம யூஸ் பண்ணுற வேஸ்டேஜ், அதாவது வெங்காயத்தோல், பூண்டு தோல், கெட்டுப்போன தக்காளி, க காய் தோல் சீவுறோம்னா அது எல்லாத்தையுமே கீழே கொட்டாமல் இந்த மாதிரி நம்ம பக்கெட்டில் இருக்க மண்ணில் கொட்டி வச்சோம்னாலே அதுவே அதுகளுக்கு நல்ல ஒரு உரமாயிடும் செடிகளுக்கு. அவ்வளோதாங்க, நம்ம தண்டு எல்லாத்தையுமே ஃபுல்லாக நட்டு வச்சாச்சு. இதை லைட்டாக கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டால் போதுங்க. டெய்லியும் மார்னிங் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டாலே இது ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தாக திரும்ப நம்ம வந்து அறுவடை பண்ணுற அளவுக்கு கீரை நல்லா வளர்ந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திரும்ப வேறொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Bye bye. Happy gardening friends.